யா பாப்பாட்ட கேட்டா நீ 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 பாப்பாட்ட

நான் பாக்குறதுக்கு தான் சாது ஆனா பயங்கரமான ஆள் என்ன பத்தி உனக்கு ஒண்ணு தெரியாது தெரியும் நல்லாவே தெரியும் என்ன தெரியும் சொல்றேன் ஜூன் பதினாலு வந்தா உனக்கு வயசு இருபத்தாறு முடிய போகுது உயரம் அஞ்சடி அஞ்சங்களும் உடம்பு முப்பத்தெட்டு முப்பது முப்பத்தெட்டு கல்யாணம் ஆகி ஒன்பது வருஷம் ஆச்சு முதுகுல வலது பக்கம் காசளவு மச்சம் இடது கால கடுகளவு மச்சம் இது என்னங்க பயமுறுத்த முடியாது கொஞ்சம் கூட ஒண்ணு இல்ல நம்ம கல்யாணம் ஒன்பது வருஷம் ஆகுது ஒரு நாள் கூட நீ கோவப்பட்டு நான் இல்லை நீ கோவப்பட்டு இருப்பேன்னு பாக்கணும் ஒரு சின்ன ஆசை சும்மா சொல்லக்கூடாது நீ கோவத்துல கூட ரொம்ப ரொம்ப அழகா இருக்க

அந்த நீட்ட மூக்கு காரண என்னால கரெக்ட்டா அடையாளம் காட்ட முடியும் குட் எந்த மூலையில இருந்தாலும் பிடிச்சுடுவேன் थैंक यू वेरी मच हाय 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 டாடி எங்க மம்மி கார் பார்க் பண்ணிட்டு இருக்க டாடி மம்மி எனக்கு பசிக்குது மம்மி அம்சா கூப்டா வர மாட்டிக்கிறா மம்மி அப்படியே அம்சா ஏ அம்சா வரங்கமா என்னமா ஏன் குழந்தைகளுக்கு டின்னர் இன்னும் சர்வ் பண்ணல

ஒரு சின்ன விஷயத்து கூட அவனை நான் கண்டிக்க முடியுதா எது கேட்டாலும் அப்பா டாடி அப்பா டேடின்னு ஓன்னு அழறான் நீங்க என்னடா எங்க போறீங்க எப்போ வரீங்கன்னு ஒண்ணுமே தெரியல கேட்டா பிசினஸ் ஷேர் மார்க்கெட்டுங்கிறீங்க பாதி நாளுக்கு மேல டெல்லி பாம்பேன்னு ஊர்லயே இருக்கிறது இல்லை என்ன பிசினஸோ என்ன ஷேர் மார்க்கெட்டோ ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு தனியா இருக்கும்போது சில நேரம் என்னையே அறியாம என்ன திக்கு திக்கு நடிச்சுக்கிறேன் நீ பயப்படுறதுனால வரப்போற ஆபத்து வராம இருந்துடாது நம்ம சந்திக்கணும் சந்திச்சுதானே ஆகணும் வரும்போது எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் தைரியமா இருக்க வேண்டியதானே இப்பியும் போட்டு மனசையும் கொழுப்பிக்கிறேன் எல்லாத்துக்கும் இப்படி மூடு மந்திரமாவே பதில் சொல்லி என்ன அடைக்கிறீங்க இப்ப பாரு புருஷ சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தா அத வாங்கி வச்சுக்கிட்டு அரவு செலவு பாக்கணுமே தவிர இப்படி கேள்வி எல்லாம் கேட்க கூடாது எதுக்கு நீ டென்ஷன் ஆகிட்டு என்ன டென்ஷன் ஆகிற புருஷன் எப்படி சம்பாதிக்கிறான்னு கேட்காம பணத்தை வாங்கி வச்சுக்கிறவ பொண்டாட்டியா இருக்க மாட்டேன் அதுக்கு பேரு வேற போதும் இப்ப என்ன தெரியணுங்க நீங்க என்ன பிசினஸ் செய்யறீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு சொல்லுங்க அவ்வளவுதானா போச்சு இன்னைக்கு போன் வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு